எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் முழு கோழி தந்தூரி செய்ய போகிறோம். அது செய்முறை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், கோழி எடுத்துகிட்டு நல்லா அரிஞ்சிக்கிட்டோம். இந்த கீற்று போட்டுக்கிட்டோம். ரெண்டு பக்கம் கால் லெக் பீஸ் எல்லாம் கீற்று போட்டுட்டோம். நாங்கள் இப்போ வந்து செய்முறை என்னென்ன அது போடுறதுன்ட்டு இப்போ போடலாம் பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து 1 டீஸ்பூனு, இது வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இது தேவையான அளவு உப்பு, இது லெமன். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ அடுத்தது வந்து ரெண்டாவது போடுவோம். இதை எல்லாத்தையும் இப்போ கலந்துட்டுங்க. இப்போ வந்து அந்த முழு கோழியில் இதை போட்டு பூசணும். நல்லா ஃபுல்லாக அந்த ரெக்கை கெக்கை அந்த கட் பண்ண இடம் பூரா நல்லா ஃபுல்லாக பூசணும். அதை பாருங்கள், நல்லா அழகாக கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து அது நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கும். தயிரெல்லாம் போட்டு இன்னொரு பேக் போடுவோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து தயிர், கரம் மசாலா எல்லாம் போடணும். அது போடக்கல பார்க்கலாங்க. இது முடிஞ்சிடுச்சு. இது வந்து இப்போ ஏன் இதில் ஃபஸ்ட்டில் போட்டோம்னாக்கா நம்ம போட்டதெல்லாம் ஊறணும். அதனால் இந்த கட் பண்ணி இருக்கிறோம்ல, இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அது போட வேண்டியதெல்லாம் அதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூனு, இது ஒரு 1.5 டீஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், இது வந்து இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூனு, தயிர் ஒரு 5 டீஸ்பூனு, உப்பு போட்டேன், உப்பு மஞ்சத்தூள். இப்போ அது மேலே இதெல்லாம் ஆக்ட் பண்ணாக்கா அது ஃபஸ்ட்டில் வந்து நல்லா எல்லாம் உறைஞ்சிருக்கும். இதை போட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்க வேண்டியதுதான். நல்லா தாராளமாக போட்டாக்கா இது நல்லா உரைக்கும். அந்த சாரெல்லாம் போயிட்டு அது உள்ளே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் மசாலாலாம் நல்லா அதில் நல்லா ஊறு சாரமெல்லாம் இறங்கட்டும். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், எல்லா இடத்துலையும் போட்டு நிறைய வச்சுருக்கிறேன். 2 மணி நேரம் ஊறின பிற்பாடு இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. இப்போ இதை நம்ம செய்திடலாம்.
நம்ம இதுமாரி லைட்டாக வந்து விசிறி விட்டுக்கினே இருக்கணுங்க. இந்த விசிறி விட விட தான் அது நல்லா வேகும். நம்ம விசிறி விடணும். நம்ம கடாயில் செய்தால் எதுவும் பண்ண தேவையில்ல. நம்ம இதுமாரி செய்கிறதுனால நம்ம விசிறி விடணும். இப்போ பட்டர் தடவுறேங்க. பட்டர் தடவுனா நல்லா டேஸ்ட்டாக வரும். பட்டர் தடவுறோம். இப்போ பாருங்கள், போட்டதுலேயே கொஞ்சம் பாதி வேக்காடு வெந்துடுச்சு. சாப்பிட்ற பசங்கள்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க. எப்போ வந்து சாப்பிடுவாங்களோ தெரில. 5 நிமிஷத்துக்கு ஒரு தரம் திருப்பி விட்டுக்கினே இருக்கணும். அது லைட்டாக வந்து விசிறிக்கினே இருக்கணும். உங்களுக்கு இடம் வசதி இருந்தால் இது மாதிரி கூட அழகாக செய்யலாம். இந்த அடுப்பு இல்லாமல் கொம்பு வச்சு சுற்றி விட்டுக்கினே செய்யலாம். நீங்கள் அதுமாரி இருந்தால் செய்யுங்க. நீங்கள் சூப்பராக வந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திருப்பி விட்டுட்டு பட்டரு வந்து நம்ம தடவிக்கினே இருக்கணும். இல்லாட்டிக்கு தீஞ்சிரும். Tandoori chicken ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. நாக்கு ஊறுது. நல்லா மசாலாலாம் உள்ளே போயிட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா சூப்பராக வந்துருக்குதுங்க. பொல பொலன்னு நான் கூட வேவாத நினச்சேன். நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மசாலாலாம் நல்லா உள்ளே உரச்சிக்கின்னு நல்லா இருக்குதுங்க. இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து Annam Vagaigal சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை டிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கங்க.